வணக்கம், நான் CricAnandha. கொஞ்சம் கேட்குறதுக்கே தயக்கமாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் எனக்கு நான் தான் கேட்கணும். தமிழ் டிஜிட்டல் கம்யூனிட்டியோட மோஸ்ட் ப்ரெஸ்டீஜியஸ் அவார்டான Black Sheep Digital Award 2025ல favourite sports channel கேட்டகரியில் நம்மளோட CricAnandha YouTube சேனலும் நாமினேட் ஆகியிருக்குது. ஒருவேளை நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, என்னோட வேலை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, உங்களோட பொன்னான வாக்குகளை blacksheepindia.com அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போயிட்டு உங்களோட பேர், உங்களோட ஃபோன் நம்பரு, அப்புறம் கேப்சா அது சரியாக கொடுத்ததுக்கப்புறமா Black Sheep Digital அவார்டை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறமா நிறைய கேட்டகரிஸ் வரும். அதில் கீழே கடைசியில் ஃபேவரட் ஸ்போர்ட்ஸ் சேனல் அப்படிங்கிற கேட்டகரியில் நம்மளோட சேனலான CricAnandha இருக்கும். அதை செலக்ட் பண்ணி சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் எனக்கு ஓட்டு போட்டுட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் நீங்கள் ஒரு ஒரு தடவை எனக்கு ஓட்டு போடலாம். ஸோ டெய்லியும் எனக்காக நீங்கள் ஓட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். 2017லேருந்து ஃபேஸ்புக்லேயும் 2018லேருந்து யூடியூப்லேயும் இப்போ வரைக்கும் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னோட வேலை பிடிச்சிருந்ததுன்னா ஓட் பண்ணுங்கள். ஸ்போர்ட்ஸில் கிரிக்கெட் அப்படிங்கிற ஒரு ஸ்போர்ட்டை எடுத்து ஆதியிலிருந்து ஸோ அடிநாதம் வரைக்கும் தமிழ் கிரிக்கெட் ஃபேன்ஸுகளுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். திரும்பவும் கேட்டுக்கிறேன், உங்களோட பொன்னான வாக்குகளை நீங்கள் செலுத்தும் பட்சத்தில் அந்த Black Sheep Digital அவார்டோட கோட் வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த அவார்டு என்னோட கைகளுக்கு வரும் பட்சத்தில் இன்னும் கொஞ்ச நாள் ஓடுறதுக்கான ஒரு ஃபியூலாக அது இருக்கும். நன்றி.